நவீனால தன்னுடைய தலையில மண்ணவாரி போட்ட விஜய், காவிரி கிட்ட காதலுக்கு தூது போகிற தாத்தா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் குமரன் சினிமாவில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் அதை ஏற்றுக்க முடியாத கங்கா, சினிமாலாம் வேண்டாம், ஒழுங்காக நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி குமரனோட நடிப்புக்கு முற்றுகை போட்டுட்டாங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிற குமரனுக்கு காவிரி உதவி பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் கங்கா கிட்ட பேசி குமரன் நடிக்கிறதுக்கு சம்மதத்தையும் வாங்கிட்டாங்க. இதை தொடர்ந்து காவிரியை பழைய மாதிரி சிரிச்ச முகமாக நக்கல் நையாண்டி பேச்சோட கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா மெனக்கெடு செய்கிறாரு. ஆனால் காவிரி நவீன் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தையை யோசிச்சு விஜய் விட்டு விலகி போகிறதுக்கு பார்க்குறாங்க. இதுக்கிடையில் வெண்ணிலாவை பற்றி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட ராகினி வெண்ணிலாவை தேடி பிடிச்சி விஜயோட கண் முன்னாடி நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா நாலா பக்கமாக அலைஞ்சு தேடுறாரு. அந்த வகையில் எப்படியும் வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிடுவார். ஸோ இந்த சூழ்நிலையில் நவீன் விஜய் கிட்ட பேசுறதுக்காக ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாரு. நவீன் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ரிசப்ஷன்ல இருந்து விஜய்க்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் விஜய் நவீனை பார்க்க விருப்பம் இல்லாததுனால ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கிறதா சொல்லி வெளியவும் அனுப்ப சொல்கிறாரு. அதன்படி நவீன் விஜயை சந்திக்காமல் வெளியே போயிடுறாரு. ஆனால் எப்படியாவது கான்ட்ராக்ட் கல்யாணம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது காவேரிக்கு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நவீன் வந்தார். அட்லீஸ்ட் நவீன் இந்த விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லியிருந்தா இந்த குழப்பத்துக்கு ரொம்ப பெரிய தீர்வே கிடைச்சிருக்கும். ஆனால் விஜய் இது எதுவுமே தெரியாமல் நவீனை சந்திக்காமல் அனுப்பிட்டாரு. ஆனால் நவீன் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போனதை காவிரி பார்த்த நிலையில் விஜய் கிட்ட போயிட்டு நவீன் எதுக்கு உங்களை பார்க்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய், எனக்கும் நவீனுக்கும் 1000 டீலிங் இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, இந்த மாதிரி சும்மா நக்கலாக பேசுகிறாரு. உடனே காவிரி, என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டயே டீலிங் பற்றி பேசுகிறீங்க இந்த மாதிரி மனசுக்குள்ளே புலம்பி விஜயை திட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. இதனால் ஒட்டுமொத்தமாக இனி விஜய் சகவாசமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற காவிரியை திடீர்னு தாத்தா சந்திச்சு பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் காவிரி கிட்ட விஜயோட பிறந்த நாளுக்கு நீ என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு காவிரி, நான் எதுவுமே பண்ணலை, அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா, நீ என்ன இப்படி சொல்கிற, உன் பிறந்த நாளுக்கு அவன் நிறைய சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமே யோசிச்சு பண்ணுறான், நீ ஏன் எதுலேயுமே விருப்பம் இல்லாத மாதிரி அவன்கிட்ட இருந்து விலகிறது போலயே இருக்க, என்னாச்சு உனக்கு இந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கு நடந்த உண்மை எதையுமே சொல்ல முடியாமல் காவிரி அமைதியாக நிற்கிறாங்க. அப்போது தாத்தா, விஜய் உன் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கான், உன்னை விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க மாட்டான், அதனால் அவனுடைய காதலை புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரியாக நீ நடந்துக்கோ இந்த மாதிரி விஜயோட காதலுக்கு தூதுவா காவிரி கிட்ட பேசுகிறாரு. ஆனால் விஜய் தன்னுடைய காதலை சொல்லாமல் அவரோட தலையில் அவரே மண்ணவாரி போடுற அளவுக்கு மௌனமாக இருக்கிறாரு. ஸோ இந்த சூழலை தாண்டி காதலை சொல்ல வரும்போது வெண்ணிலா விஜய் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. ஏற்கனவே வெண்ணிலாவுக்கு எல்லாமே மறந்த நிலையில் விஜய் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அந்த வகையில் வெண்ணிலாவுக்காக தன்னுடைய காதலை எதுவுமே சொல்லாமல் விஜய் மறைச்சி வைக்க போகிறாரு. அதே மாதிரி காவிரியும் விஜயோட மனசுக்குள்ள நாம இல்லை, வெண்ணிலா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தவறாக நினச்சிக்கிட்டு விஜய் விட்டு விலகிறதுக்கு முடிவெடுக்க போகிறாங்க.
இப்படி நாலா பக்கமும் இருக்கிற பிரச்சனைகளுக்கு நடுவில் எப்படி விஜய் காவிரியினுடைய காதல் ஒன்று சேருது அப்படிங்கிறது தான் அடுத்த காட்சியாக விறுவிறுப்பான கதைகளோட நகரப்போகுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த Mahanadhi சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா இப்போது சீரியலினுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.